ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Jammu Kashmir பகுதியில் பயங்கரவாத தாக்குதல் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. தாக்குதல்கள் நடத்தும் தீவிரவாதிகளிடம் இருந்து பாதுகாப்பு படையினர் திறன்மிக்க அதிநவீன ஆயுதங்களை கைப்பற்றி வருகின்றனர். கைப்பற்றப்பட்ட பெரும்பாலான ஆயுதங்கள் ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் மற்றும் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க வீரர்கள் விட்டுச் சென்ற ஆயுதங்கள் என தெரியவந்துள்ளது. சில மாதங்களில் இரண்டு முக்கியமான சந்திப்புகள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் லஷ்கர் இ தொய்பாவின் தளபதி தலைமையிலும் மற்றொரு சந்திப்பு ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் அப்துல் ரவூப் தலைமையிலும் நடைபெற்றுள்ளது. இந்த இரு சந்திப்புகளுக்கு பிறகுதான் காஷ்மீருக்கு வெளிநாட்டு ஆயுதங்கள் பெருமளவில் வந்துள்ளன. காஷ்மீருக்கு இரண்டு டஜனுக்கும் அதிகமான அமெரிக்க எம் ஃபோர் கார்பைன்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என பாதுகாப்பு படையினர் கூறியுள்ளனர். மிக ஆபத்தான ஒரு நிமிடத்திற்கு எழுநூறு முதல் தொள்ளாயிரத்தி எழுபது ஸ்டீல் தோட்டாக்களை சுட வல்லமை உடைய அமெரிக்க ரக எம் ஃபோர் கார்பைன் துப்பாக்கிகளை தீவிரவாதிகள் பெருமளவில் பயன்படுத்துகின்றனர். அவற்றில் பயன்படுத்தப்படும் ஸ்டீல் தோட்டாக்கள் சாதாரண வாகனங்களை எளிதாக துளைக்கக்கூடியவை. ஒவ்வொரு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு பிறகும் பாதுகாப்பு படையினர் எம் ஃபோர் கார்பைன் துப்பாக்கிகளை கைப்பற்றி வருகின்றனர்.